ஸோ பிக் பாஸ்ல இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் விஜய் சேதுபதி சார் கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வந்த வண்ணமே இருக்கிறது. ஒருத்தரை வச்சு கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்கார் அப்படின்றது தான் அப்டேட். அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்கும் அனைத்து நண்பர்களும் மறக்காம வீடியோக்கு லைக்கை போட்டு வீடியோ பார்க்க மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, மறக்காம போட்டுருங்க. ஓகே, சரி, யாருக்கு சம்பவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட சம்பவமே ரெண்டே பேர் தான் ஹைலைட்டாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அருண், ரெண்டாவது முத்துக்குமரன். ஸோ அருண் தான் திங்கட்கிழமையிலேருந்து ஏகப்பட்ட சம்பவம் பண்ணியிருக்காருல, அருணை தான் இன்னைக்கு வச்சு கிழி கிழின்னு கிழிக்கிறாரு. நாறு நாராக கிழித்து தொங்க போடும் விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்கு சோஷியல் மீடியாவில். ஓகே, அதில் குறிப்பாக ரோஸ்ட்டுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் ஒரு ப்ரொஜெக்ஷன் வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாரு. நம்ம சொல்ற ஒரு விஷயத்த அவர் வேற மாதிரி ப்ரொஜெக்ஷன் போய் ஒரு தப்பான நோக்கத்தில் எடுத்துட்டு போறது தான் அருணோட கேம் பிளே. அவருடைய தப்பை மறைக்கிறதுக்காக இன்னொருத்தர் மேல என்ன பழி வேணாலும் போடுவார் அப்படின்றது தான். அவர் தப்பு பண்ணிட்டு நான் தப்பு பண்ணல, நீ தான் தப்பு, நீ தான் தப்புன்ற மாதிரி அவருக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் நின்னாலும் அவர் ரைட்டு, மற்ற பத்து பேர் தப்புன்ற மாதிரி தான் அவருடைய ப்ரொஜெக்ஷன் எப்பவுமே இருக்கும். அதுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணுவார். அந்த கேட்டகரி தான் skilled versus labour. Skilled versus லேபர்ன்ற topic ஒரு எக்ஸாம்பிளாக எடுக்கப்பட்டது. சமையல் செய்கிறவங்க ஸ்கில்டு, அதுனா ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தா கூட லேபராக செஞ்சுக்க முடியுன்றதான் தீபக்கோட கூற்று. அதை வந்து ஓவராக பேசி பல விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பார்ல, எக்ஸாஜரேட் பண்ணி அதை வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் எடுத்துட்டு போயிட்டு பல விஷயங்கள் பண்ணுவார்ல அருண், அதை தலைமையிலே தட்டி விஜய் சேதுபதி நீ கிழித்து விட்டுருக்கார் அப்படின்ற தகவல் வருது. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன தெரியுமா? ஹைலைட் ஆஃப் the டே இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். விஜய் சேதுபதியே போன வாரம் முறைச்சிருப்பார். அருண் வந்து முதல் வாரமே முறைச்சிருப்பார்ல, அது வந்து எபிசோட்லேயே சொல்லியிருக்காப்புல, ஜாக்லின் கிட்ட நான் வேணத்துக்கிட்டே தாங்க முறைச்சேன், என்ன பண்ணுவார் அப்படின்ற மாதிரிலாம் பேசி இருக்கிறதா நமக்கு ஜாக்லின் சொன்னாங்க. நான் வேணத்துக்கிட்டே தான் முறைச்சேன், தெரிஞ்சுதான் நான் பண்ணேன், இதுதான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னொரு தெனாவட்டுமே அருணுக்கு இருக்குது. என்ன சொல்றாருன்னா, யாருங்க நீங்க, யாரு நீங்க, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லைங்க, தப்போ சரியோ நான் வீக்கெண்டில் போய் பேசிக்கிறேன் தைரியமா, எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு பயமே இல்லாம ஒரு திமிரு இருக்கும்ல, அந்த திமிர்த்தனமாக தான் பல இடங்கள்ல அருண் பேசினதாகவும் பல விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதோட வெளிப்பாடு வீக்கெண்டில் வச்சு வச்சு செய்வார் அப்படின்றது தான் எதிர்பார்த்தது, அது நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சொன்ன எக்ஸாம்பிளை வேற மாதிரி இந்த சொசைட்டி கூட கனெக்ட் பண்ணி அதை வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் எடுத்துகிட்டு வந்து ட்ரை பண்ணார். ஸோ அருணோட ப்ரொவோகேஷன் இருக்கு இல்லையா, ப்ரொவோகேஷன் is art அப்படின்ற ஒரு டைலாக் சொல்வார். முழுக்க முழுக்க ஒரு ப்ரொவோகேஷன், மார்க்கிங் இதெல்லாம் தான் கேம் பிளே. மத் அவரை மற்றவங்க பண்ணால் அது மார்க்கிங் ப்ரொவோக் ஆயிரும். ஆனால் இவர் மற்றவங்க பண்ணால் அதெல்லாம் கணக்கு இல்லை. எப்பா நான் பண்ணலாம்ப்பா, எனக்கு இந்த வீட்டில் அனைத்து உரிமைகளும் இருக்கு, நான் நல்லவன், எனக்கு எல்லா அங்கீகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு, நீ எப்படி பண்ணலாம், நீ எப்படிங்க பண்ணலாம் அப்படின்ற கேள்வி கேட்கக்கூடிய நபர் தான் அருண் அவர்கள். அதில் குறிப்பிடத்தக்க ஒரு டைலாக் என்னன்னா, ஒரு தப்பை மறைக்கணும்னா அதை விட பெரிய தப்பை பண்ணிட்டு அந்த சின்ன தப்புக்கோட விளைவுகள் பெருசாக இருந்தால் அதை மறைச்சிடலாம் ஈஸியாக. எப்படி சொல்றாருன்னா, ஒரு சின்ன தப்பு இருக்கு, விளைவுகள் பெருசு அதுக்கான, ஆனால் அந்த தப்பை மறைக்கணும்னா என்ன பண்ணால் அதை விட பெரிய தப்பை ம பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, இது டைல்யூட் ஆயிரும், இது காணாமல் போயிடும், அதனால இது ஈஸியாக மறைச்சிடலான்றது இவரே கூற்றுப்பட சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம். அடுத்து அந்த மேனேஜர் விசஸ் லேபர்ஸில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் லீடர் வந்து அது வந்து இவங்க தான் லேபர்ஸ் தான் செலக்ட் பண்ணும். அந்த ஒரு பாயிண்ட் வேலிட் தான், அதில் மாற்றுக்கிறதுல. ஆனால் இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி லேபர்ஸ் லேபர்ஸ் நாய்கள் மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க. லேபர்ஸ்னாரு, நாய்கள்னாரு, மவுத்து பீஸுன்னாரு, லபட பாபா பாபா பா அப்படின்ற மாதிரி அவர் யூஸ் பண்ணுற வார்த்தைகள்லாம் இருக்குது இல்லையா? அது மற்றவங்களை டீக்ரேட் பண்ணுற மாதிரி பல விஷயங்கள்லாம் வந்து அவர் தான் எல்லாத்துலேயும் சரியான நபர், மற்றவங்க எல்லாருமே வந்து மோசமான நபர்ன்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் கிரியேட் பண்ணுறாருல. இதில் வாயை ஒரு வாய்க்கு எண்டு கார்டே போடலை. இப்போ அருணுக்கு ஒரு தரமான ரோஸ்டிங் சம்பவம் நடந்ததுன்னா எடுத்து பார்த்தீங்களா, அருணுக்கு இந்த மாதிரி முத்துக்குமார் நடந்த மாதிரியோ, இல்லை ஜாக்லின் நடந்த மாதிரியோ, சௌந்தர்யாக்கு நடந்த மாதிரியோ, இந்த மாதிரி நபர்களுக்கு நடந்த மாதிரி ஒரு ரோஸ்ட் நடந்திருக்கா? அருணோட தப்புகள் சுட்டி காட்டப்பட்டிருக்கா? அப்படி எதுவுமே சுட்டி காட்டப்படல. போன வாரம் கோவா டீம்ல போய் ஜாயின் பண்ணிட்டியான்றதான் கேள்வி கேட்டாங்க, அதுக்கே கோவம் வந்துருச்சு. ஸோ இவர் பண்ண தப்புக்கள்லாம் அப்படியே ஒரு குறும்படம் போட்டு, எத்தனையோ குறும்படம் போடலாம், மாற்றி மாற்றி பேசுறது இதெல்லாம் பண்றது, அதெல்லாம் போட்டு இன்னைக்கு செஞ்சு விட்டுருக்காங்க. குறும்படம்லாம் போடல, பட் செய்தல் கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. ஏன்னா வந்து ஒரு டிபேட்டு டிபேட்டாக வைக்கலாம், அதை தாண்டி பர்சனல் அட்டாக்கா பர்சனலாக போய் பல விஷயங்கள் நடந்தது. அந்த டாஸ்கோட ஸ்பாயிலர்ஸ் ரெண்டு பேர் தான், அருண் மற்றும் முத்துக்குமார். ஆனால் இதில் முத்துக்குமாரும் அட்டாக் பண்ணார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதில் வைட்டேஜ் அதிகமாக அருணுக்கு போகுது அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. அவர் பேசும் வார்த்தைகள் எல்லாமே, முத்து எந்த இடத்துலையும் தவறுதான வார்த்தைகள் பயன்படுத்துவதில்லை. ஆனால் அருண் பயன்படுத்தும் வார்த்தைகள் கோமாளிகள், கோழைகள் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷனில் கூட அடுத்தவங்களை ப்ரொவோக் பண்ணி டென்ஷன் ஆகிட்டு நான் தான் மாசு, நீங்கள் எல்லாரும் கூட்டமாக சேர்ந்து அடிக்கிறீங்க அப்படின்ற ஒரு இமேஜை போட்டு உங்க மேலே போட்டுட்டு அவர் அப்பாவி மாதிரி ஒரு ட்ரீட் பண்ணுவார்ல, இந்த மாதிரி பல நிகழ்வுகள் பண்ணியிருக்கார். ஸோ எல்லா இடத்துலையும் அவரால் தான் பல பிரச்சனை. மற்றவங்க எல்லாரும் கேம் விளையாடினா வந்தால் கூட அதை இவர் வேற ரீதியில் எடுத்துகிட்டு போய் கனெக்ட் பண்ணி காலி பண்ணுறதே அருணோட கேம் பிளே. ஸோ அதுக்கு ஒரு முடிவு இன்னைக்கு எபிசோடில் இருக்கும்னு தகவல் வந்து கொண்டு இருக்கிறது. வெயிட் பண்ணி பார்ப்போம். வச்சு செஞ்சு விட்டார்னா ஒரு மாற்றம் நடக்கும். அதுக்கப்புறம் பல பேருக்கு சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒரு தப்பை சொன்னாதான் அதை திருத்த முடியும். அதை சொல்லாமல் நீங்கள் அப்படியே வச்சிருந்தீங்கன்னா திருத்த முடியாது. அதனால தான் இவ்வளோ தூரம் பெருசு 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 பெருசாக இப்போ வந்து இப்படி வெடிச்சிட்டு இருக்கு. அதுக்கு பதிலடி விஜய் சேதுபதி கொடுப்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புடன் வீடியோ முடிக்கிறேன். Bye guys.